ஆதவன் ஏறுவான் அதிகாலை ஆயர்பாடியில் அதுவேளை. ஆதவன் ஏறுவான் அதிகாலை ஆயர்பாடியில் அதுவேளை. மாதவன் குழலை ஊதிடுவான் மாடுகள் அனைத்தும் கூடிடவே! ஒன்றாய் கூடிய ஆவினங்கள் ஊதிய குழலின் இசை கேட்டு நன்றாய் மயங்கி நின்றனவே! நடந்து மெதுவாய் சென்றனவே! நன்றாய் மயங்கி நின்றனவே நடந்து மெதுவாய் சென்றனவே! ஆயர்பாடியில் மங்கையரும் ஆடவர் பிள்ளைகள் அனைவருமே மாயவன் இசையில் மயங்கினரே மகிழ்வுடன் பணியில் இயங்கினரே! ஆ சேயவன் செய்த குறும்புகளே செப்பிட இனிக்கும் கரும்புகளே! தூயவன் திருமலை வேங்கடவா திருவடி தலைமேல் தாங்கிடவா! ஆ ஆயர்பாடியில் மங்கையரும் ஆடவர் பிள்ளைகள் அனைவருமே மாயவன் இசையில் மயங்கினரே மகிழ்வுடன் பணியில் இயங்கினரே! சேயவன் செய்த குறும்புகளே செப்பிட இனிக்கும் கரும்புகளே! தூயவன் திருமலை வேங்கடவா திருவடி தகைமேல் தாங்கிடவா! திருவடி தகைமேல் தாங்கிடவா! ஆ ஆயிரம் ஆயிரம் பக்தர் தினம் ஆடி பாடி வருகின்றார். பாயிரம் பல பல பாடுகின்றார். பரமானின் அருள் தேடுகின்றார்.
தேடுகின்றார். கோவிலை சுற்றி வருகின்றார் கோபுர தரிசனம் பெறுகின்றார்! கோவிலை சுற்றி வருகின்றார் கோபுர தரிசனம் பெறுகின்றார்! வாயிலை உள்ளே நுழைகின்றார் வாயிலை உள்ளே நுழைகின்றார் வரிசையில் நின்றிட விரைகின்றார்! வாயிலை உள்ளே நுழைகின்றார் வரிசையில் நின்றிட விரைகின்றார்! எண்ணில் மக்கள் நாள்தோறும் ஏழாம் மலைகள் படியேறும்! எண்ணில் மக்கள் நாள்தோறும் ஏழாம் மலைகள் படியேறும்! கண்ணு கெட்டிய தூரம் வரை கண்ணன் புகழே போற்றும் உரை! கண்ணு கெட்டிய தூரம் வரை கண்ணன் புகழே போற்றும் உரை! பண்ணோடு இசைத்தே உய்கின்றார் பஜகோவிந்தமே செய்கின்றார்! பண்ணோடு இசைத்தே உய்கின்றார் பஜகோவிந்தமே செய்கின்றார்! விண்ணோடு மண்ணை அகந்தவனே விண்ணோடு மண்ணை அகந்தவனே வேங்கட உன்னடி தொழுகின்றேன்! விண்ணோடு மண்ணை அகந்தவனே வேங்கட உன்னடி தொழுகின்றேன்! வேங்கட உன்னடி தொழுகின்றேன்! வேங்கட உன்னடி.